அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களே S I R எப்படி பொதுமக்களுடைய வாக்குகளை பறிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது என்பதை தெரிந்து நம்முடைய கட்சி எடுத்த நிலை தவறு என்று அறிந்திருக்கிறார். அதை இப்போது சரி செய்ய முடியாமல் அங்கங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் அல்லது பி எல் ஏ டூக்கள் சில இடங்களில் இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்ய துவங்கி இருக்கிறார்கள். ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் எம்எல்ஏவே அவருடைய கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்து தருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி எல் ஏ டூக்கள் தான் உதவி செய்தார்கள் என்பதை வெளிப்படையாக தன்னுடைய இணையதள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். இந்த நிலையில் மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் வாக்காளர் பட்டியல் சரி செய்ய வேண்டும் என்பதை இத்தனை நாட்களாக சொல்லவில்லை, இதுவரைக்கும் சொன்னதே இல்லை என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். இப்போது ஏன் S I R எதிர்க்கிறார்கள்? அவர்களுக்கு வாக்காளர் பட்டியலில் குளறுபடிகள் இருந்து கொண்டே இருக்க வேண்டுமா அப்படி என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு முறையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், மக்களுடைய வாக்குரிமை காப்பாற்றப்பட வேண்டும், எந்த தகுதியற்ற நபரும் வாக்காளராக கூடாது, எந்த தகுதியுள்ள நபரும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படக்கூடாது, இறந்தவர்களுடைய பெயர்களை நீக்க வேண்டும், இரட்டை பதிவு உள்ள பெயர்களை நீக்க வேண்டும், குடிமாறியவருடைய பெயர்களை நீக்க வேண்டும் என்ற ஒத்த கருத்தை ரெண்டாயிரத்தி நான்கு எங்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து என்னால் ஆவணங்களை தர முடியும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.